நம்ம தம்பி ஒருத்தன் இந்த கல்யாணம் பண்ண அந்த ஆப் இருக்குங்களா, அந்த மேட்ரிமோனிங்க, அது என்னமோ ஒரு ஆப்பு. அந்த ஆப்பில் வந்து ஒரு ஃபோட்டோவை பார்த்து மயங்கி கல்யாணம் பண்ணிட்டான். அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அவங்கள பற்றி எழுதியிருப்பாங்களே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காகவும் ட்ரெடிஷ்னாகவும் இருக்கும் அந்த பொண்ணு அப்படின்னு போட்டிருந்துருக்காங்க. அதை பார்த்து நானும் அதை பார்த்து மயங்கி சரி கல்யாணம் பண்ணிக்குவோம், அந்த பொண்ணை பேசி முடிப்போம்னு பேசி முடித்து கல்யாணம் பண்ணிட்டேன். அந்த பொண்ணு என்ன பண்ணிங்கன்னா ட்ரெண்டிங்காகவும் ட்ரெடிஷ்னாகவும் இருக்குது. எப்படி தெரியுமா? நல்லா சேலை கட்டி பூ வச்சு பொட்டு வச்சு நல்லா ட்ரெடிஷ்னலாக இருக்கும். ஆனால் ட்ரெண்டிங் என்ன பண்ணுன்னா கீழே குனிஞ்சு காலில் விழுந்து கும்பிடாது. அதுக்கு பதிலாக என்ன செய்யும், கணவனோட காலை ஃபோட்டோ எடுத்து அதில் பூவள்ளி போட்டு அதை தொட்டு கும்பிடும். பார்த்தீங்களா? இப்போ ஒரு பொண்ணு எங்கேயும் கிடைக்குமா? எங்கே கூகுளில் சர்ச் பண்ணால் கூட கிடைக்காது. நம்ம தம்பி அந்த மாதிரி மேட்ரிமோனியில் தேடி பிடிச்சி கல்யாணம் பண்ணியிருக்கான். அதை பற்றி என்கிட்ட பேசிக்கிட்டு ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தேன் நானும் அவனும். நான் சொல்லிவிட்டு அவன் அழுதுகிட்டே போயிட்டான். என்ன பண்ணுறது, என் வாழ்க்கை இப்படி போச்சுன்னு சொல்லிட்டு அழுதுட்டு போயிட்டான். நான் என்ன பண்ணேன், இந்த பக்கமாக போயிட்டு இருக்கும்போது ரோட்டில் ஒரு 5 ரூபா காயின்ஸ் கீழே கிடந்துச்சு. சரி நான் பாட்டுக்கு பேசிட்டு வந்தோம், 5 ரூபா காயின்ஸ் கிடக்கு அப்படின்னு நான் கீழே குனிஞ்சு எடுத்தேன். கீழே குனிஞ்சு எடுக்கவும் என் பாக்கெட்டில் இருந்த 20 ரூபா காயின்ஸு புதுசாக ஒருத்தன் கொடுத்துருந்தாங்க. சரி அதை முன்னால் பையில் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு மணி பர்ஸ் எடுத்து வரல, அதனால் வச்சுருந்தேன். அது என்னென்னா கீழே உருண்டு போயிடுச்சு. 5 ரூபாய்க்காக கீழே குனிஞ்சேன், பார்த்தா 20 ரூபா துட்டு வந்து உருண்டு போய் போய் சாக்கடையில் போய் விழுந்துச்சு. அது எப்படி எடுக்க முடியும்? அதான் பேராசை பெருநஷ்டம். 5 ரூபாய்க்கு ஆசைப்பட்டேன், 20 ரூபா போச்சு. அந்த பையன் அழகாக ட்ரெண்டிங்காகவும் ட்ரெடிஷ்னாகவும் பொண்ணு வேணும்னா ஒன்று தான் போச்சு. இப்படி தான் நம்ம நினைக்கிற ஒன்று நடக்கிற ஒன்று, எல்லாம் அவன் செயல்.
அனைவருக்கும் வணக்கம்.
Welcome to Public Star 2.0. அரசியல், சினிமா, நகைச்சுவை மற்றும் சமூக வலைத்தள செய்திகள் என அனைத்தும் ஒரே இடத்தில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க பெல் பட்டனை அழுத்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.